Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் உட்கார்ந்திருக்கார். கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறாங்க. சூரிய பகவான் தனுசு மனையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க 14ஆம் தேதி என்று சூரிய பகவான் மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மனோகாரகனான சந்திர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் அதாவது தனுசு மனையில் எதுவரைக்கு அமர்ந்திருக்க போகிறார் அப்படின்னா 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசுலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க கூடவே சுக்கிர பகவானும் இணைந்திருக்கார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 28/1/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை, என்ன நடக்கும் என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று நீச்சமாக 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்ப ராசிநாதன் நீச்சம் பெற்று விட்டாரே என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு எழலாம். ஆனாலும் ராசியை குரு பார்க்கிறார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், தனத்தை தரக்கூடியவன், ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குருவருளும் திருவருளும் உங்களுக்கு கூடவே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சில பிடிவாத தன்மைகள், சில விஷயத்தில் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் உங்களுக்கு வந்தாலும் அந்த குருவால உங்களுக்கு புனிதப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு.
ஆனால் என்ன, உங்க ராசிநாதன் நீசமாக இருக்கிறனால எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து இது செய்தால் நன்றா தீமையா என்று அலசி ஆராய்ந்து, அல்லது குடும்பத்தினருடன் டிஸ்கஸ் பண்ணி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி கணவனுடன் டிஸ்கஸ் பண்ணி ஒரு செயலை செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ தனத்தால் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தின் மூலமாக தனவரவு நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத விதத்தில் 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கார் அல்லவா, 8 11ஆம் அதிபதிகள் இணைந்தாலே தனம் என்பது நிச்சயமாக உண்டு. அப்போ இரண்டாம் இடத்துல 2 8 11 ஒரு கனெக்ட் வந்தாலே அந்த இடத்தில் தனம் என்பது உங்களுக்கு உண்டு அப்படின்னு அர்த்தம். தன வருவாய் கிடைக்கப்பெறும். புத்திசாலித்தனத்தால உங்க அறிவால தன வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பேச்சு வன்மை சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா புதன் இருக்கார் அல்லவா, 2ஆம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார் அல்லவா, லாபாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கார் அல்லவா. புதன் என்னாலே புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம். தன்னுடைய அறிவாற்றலாலும் புத்திசாலித்தனத்தாலும் எந்த இடத்தில் எதை பேசணும் என்கின்ற அந்த தனித்திறமைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, தன்னுடைய கௌரவத்தை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. கல்வியிலும் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. கல்வி பயிலக்கூடிய தன்மை, மேல் படிப்புக்கு செல்லக்கூடிய தன்மை, கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை தேக்க நிலை மாறும். இதைத்தான் நான் படிக்க போறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கக்கூடிய இந்த வருடத்தினுடைய தொடக்கமாக இந்த ஜனவரி மாதம் அமையும். 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 3ஆம் இடம் புனிதப்படுத்தப்படுகிறது. 3ஆம் இடம் என்னென்ன? கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம் சொல்லலாம், சகோதர ஸ்தானம் சொல்லலாம், தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லலாம். இதெல்லாமே புனிதப்படுத்த போகிறது. தொடர்புகளை கொடுக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம். நல்ல தொடர்புகளை கொடுக்கும், நல்ல நண்பர்களை கொடுக்கும், நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் என்பது ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ புதிய ஒப்பந்தங்களுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அது செயல்படுத்தக்கூடிய வல்லமை இந்த மாதம் இருக்கு. அப்போ புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த ஜனவரி 14ஆம் தேதி என்பது சூரியனும் அங்கே போய் அமர்கிறார். சூரியங்கிறது யாரு? 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி குருவினுடைய பார்வையில் பெற்று சுபத்துவமாக இருக்க போகிறது. அப்போ அதிகாரம், ஆட்சி அதிகாரம், அதிகாரத்தன்மை, அரசியல்வாதிகள், சூரியன் போல இருக்கக்கூடிய தகப்பன் சார்ந்த விஷயங்கள் அத்தனை சிறப்பு பெறும். அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.
குருவும் சூரியனும் இணைந்தாலே என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு, ஒரு அரசனை போல இருக்கக்கூடிய அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாம். அப்போ அதிகாரம், பதவி கிடைக்க பெறுவீர்கள், கீர்த்தி உண்டு. சூரியன் அல்லவா? அப்ப அந்த சூரியனுங்கிறது யாரு? வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? வெளிச்சத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் ரீதியில் நீங்கள் இன்னாரது இவர் அப்படின்னு வெளியே தெரியக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பத்துக்குரியவன் 11ஆம் இடத்தோட சேர்ந்திருக்கிறதுனால தொழில் உண்டு. தொழில் மூலமாக ஆதாயம், அனுகூலம், லாபம் என்பது இந்த மாதம் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த தொழில் செய்தாலும் தொழில் மூலமாக கூடுதல் வருமானம். 4ஆம் இடத்தில் இதுவரைக்கும் சனி அமர்ந்து கொண்டு அந்த சனி ஏதாவது ஒரு ரூபத்தில் சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப அங்க சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறதுனால அந்த சுகம் கெடுப்பது குறைக்கப்பட்டு விட்டது. அப்போ ஒரு வீடு வாங்கணும், வீட்டின் வாங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்கள் அல்லது வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன கெடுதல்கள் நடந்து கொண்டிருந்தது, வீடு கட்டி ஒரு பாதியிலேயே நிற்கிது, வீட்டுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதுக்கு வீட்டிலேயே ஒரு மாதிரியான தன்மை இருந்தவங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு சுபிட்சமான ஒரு நிகழ்வு நடக்க காத்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். சுப விஷயங்கள், அதாவது சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய தன்மைகள், தாயினுடைய ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, ஏன்னா வெளிநாட்டு கிரகம் 5ல் உட்கார்ந்திருந்தா அது குழந்தை ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அந்நிய மொழி பேசக்கூடியவர்களோட அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பூர்வீகம் புண்ணியத்தில், அதாவது பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது என்ன, ஏதாவது ஒரு பாம்பு அங்கே இருக்குதுன்னு அர்த்தம், ஒரு விஷத்தன்மை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த விஷயங்கள், அந்த பூர்வீகத்தில் இருந்து வந்த சில கஷ்டமான நிகழ்வுகள் இந்த மாதம் சரி செய்ய போகிறது. என்ன, ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு தொந்தரவு இருந்த விஷயங்கள் அத்தனையும் அதை முடிப்பதற்குண்டான வேலை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கும். 6ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கார். அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகை எல்லாம் நீச்சம். அது பெருசா உங்களை ஒன்றும் செய்யாது. கடன் இருந்தா கூட கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். எதிரிகள் அப்படியே அடங்கி வாசிப்பார்கள். எதிரிகள் பெருசா உங்களை வந்து டென்ஷன் படுத்துறதோ டார்ச்சர் பண்றதோ இல்லாத தன்மையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே சமயத்தில் நோயாக உடல்நலத்தில் ஹெல்த் இருந்தவங்க, ஹெல்த்தில் பாதிப்பு இருந்தவர்கள்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஆனால் அதே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். 6க்குரியவன் 8ல் இருக்கும்போது வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிர்ப்பு, ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத நெகட்டிவ் விஷயங்களுக்கு போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 7ஆம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. மனைவி நன்றாக இருக்கப் போகிறார், மனைவியின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கப் போகிறது, மனைவியினுடைய சொத்துக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, கூட்டு தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். சமூகத்தில் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடத்தினுடைய தொடக்கமாக இந்த ஜனவரி மாதம் அமையும். கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. கோயில் யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பணவரவு, பண புழக்கம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். பணம் ஏதாவது ஒரு வகையில் மறைந்த பணம், அதாவது 8 11ஆம் அதிபதிகள், 8 என்பது திடீர் அதிர்ஷ்டம், 11 லாபம், 2 8 11 இந்த அதிபதிகளினுடைய கனெக்ட் இருக்கும்போது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகுவதற்கான அமைப்புகள், தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்புகள்ங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்க எக்ஸாம்க்குள்ளேயே செல்லணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த புதன் துறை அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இருக்கும். பட் அதை சமாளிப்பீர்கள். குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளால மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளிலிருந்து வந்து சில கஷ்ட திஷ்டங்கள் உங்களுக்கு விலகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் முருகப்பெருமானை, உங்க ராசிநாதனான முருகப்பெருமானை, அதுவும் மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொண்டாலே உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது? இது போன்ற கேள்விகளுக்கு இன்னும் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இணைந்திருப்பது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.